ஹாய் குட்டி பசங்களா, இன்றைக்கி எல்லோரும் சந்தோஷமாக விளையாடிட்டு களைச்சு போய் வந்திருப்பீங்களாட்டிருக்கு. சரி, உங்களுடைய களைப்பு நீங்கிறதுக்காக ஒரு சின்ன கதை சொல்ல போகிறேன். எல்லோரும் ரெடியாக இருக்கிறீங்களா? ஆரம்பிக்கலாமா? என்ன கதைன்னு கேட்குறீங்களா? நாம் எல்லாரும் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கணும். அப்படி ஒற்றுமையாக இல்லைன்னா நம்மளை ஏமாத்துறது மட்டும் இல்லாமல் நமக்கு கஷ்டத்தையும் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு கதையை பார்க்கலாம். ஒரு ஊரில் ரெண்டு பூனைகள் மிகவும் நெருங்கிய நண்பர்களாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு நாள் அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு கடையில் இருந்து பண்ணை சாப்பிட்றதுக்காக திருடிக்கிட்டு வந்தாங்க. அப்படி திருடிக்கிட்டு வந்த அந்த பண்ணை ரெண்டு பேரும் சரிசமமாக பிரிச்சுக்கிறதுல தகராறு பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் கருத்து வேறுபாடு வந்துருச்சு. உடனே ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, அந்த பண்ணை சரிசமமாக பிரித்து சாப்பிடணும், அதுக்கு யாருக்கிட்டையாவது ஒருத்தர்கிட்ட நியாயம் சொல்லலாம், யாருக்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அவங்க கடைசியாக ஒரு குரங்குக்கிட்ட போய் அந்த பண்ணை சரிசமமாக பிரித்து ரெண்டு பேரும் சாப்பிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அந்த குரங்குக்கிட்ட போய், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு பண்ணை கொண்டு வந்திருக்கிறோம், அதை ரெண்டு எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் சரிசமமாக பிரித்து கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த தந்திரக்கார ஏமாற்றுக்கார குரங்கு என்ன பண்ணுச்சு, இந்த பண்ணை இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கொடுக்காம நம்மளே சாப்பாட்டுறணும், அதுக்கு எப்படியாவது இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஏமாற்றணும், ஏமாற்றி அந்த பண்ணை நம்மே சாப்பிட்றலாம் அப்படின்னு முடிவு பண்ணுச்சு. இப்போ ஒரு தராசை எடுத்து பண்ணை ரெண்டாக பிரித்து இடது பக்கம் இருக்கக்கூடிய தட்டில் ஒரு பங்கையும் வலது பக்கம் இருக்கக்கூடிய தட்டில் ஒரு பங்கையும் வச்சுச்சு. அப்படி வைக்கிறப்ப வலது பக்கம் இருந்த தட்டில் இருந்த பன்னு கொஞ்சம் அதிகமாக இருந்தனால வலது பக்க தட்டு கீழே போச்சு. உடனே குரங்கு என்ன சொல்லுச்சு, நான் இதை சரி பண்ணுறேன், அதுக்காக அதிகமாக இருக்கக்கூடிய அந்த பண்ணை எடுத்து நான் சாப்பிட்றேன் அப்படின்னு எடுத்து சாப்பிட்ருச்சு. அப்படி வலது பக்க தட்டிலேருந்து எடுத்து சாப்பிட்றப்ப இடது பக்க தட்டில் பன் அதிகமாகி இடது பக்க தட்டு கீழே போச்சு. உடனே இடது பக்க தட்டிலேருந்து கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு அதை சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுச்சு. இப்போ வலது பக்கத்தட்டில் அதிகமாகிடுச்சு. இப்படியே மாறி மாறி இடது பக்கத்தட்டில் கொஞ்சமும் வலது பக்கத்தட்டில் இருந்து கொஞ்சமாக மாறி மாறி எடுத்து குரங்கு சாப்பிட ஆரம்பிச்சது. கடைசியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு தட்டுலேயுமே பன்னு இல்லாமல் வெறும் காலி தட்டு தான் இருந்துச்சு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த நண்பர்களான பூனைகள் ரெண்டு பேரும், ஐயையோ, எல்லா பண்ணையும் இந்த குரங்கு சாப்பிட்ருச்சே, நம்ம ஏமாந்துட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு புரிஞ்சுது, இந்த ஏமாற்றுக்கார குரங்கு தந்திரமாக நம்ம ரெண்டு பேர்த்தையும் ஏமாற்றி எல்லா பண்ணையும் சாப்பிட்ருச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் தான் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணாங்க, நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காமல் நம்மளே அந்த பண்ணை ஆளுக்கு கொஞ்சமாக சரிசமமாக பறித்து சாப்பிட்ருந்தோம் அப்படின்னா நமக்கு பண்ணும் கிடைச்சிருக்கும், நம்மளும் ஏமாந்துருக்க வேண்டியதில்லை அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. இதுக்கு தான் ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. என்ன பழமொழின்னு கேட்குறீங்களா? ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா, ஒரே ஊரில் ரெண்டு பேராக பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்கிட்டேயும் அந்த கூத்து பண்ணுறக்கூடியவங்க வந்து பணம் வாங்கிக்குவாங்க. அது மாதிரி இந்த ரெண்டு பூனைகளும் சண்டை போட்டுக்கிட்டனால அந்த பன்னு எல்லாத்தையும் அந்த குரங்கு சாப்பிட்டு இந்த குரங்கு கொண்டாட்டமாக சென்றுச்சு. எனவே நாம் சண்டை போட்டுக்காமல் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது இந்த கதையிலிருந்து புரிய வருது. என்ன குழந்தைகளா, இந்த கதை உங்களுக்கு புரிஞ்சிச்சா, பிடிச்சிருந்துச்சா சொல்லுங்கள் பார்க்கலாம். ஓகே, மறுபடியும் ஒரு நாள் வேற ஒரு நல்ல கதையோடு சந்திப்போம்.